நண்பர்களே, அதை பாருங்கள், இந்த கன்று வந்துட்டு முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க ஒரு கன்று. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஜோடி நாலு ஜோடி பக்கம் இருக்குது. அது எல்லாமே ஒரு கன்று முப்பதாயிரம், ஜோடி அறுபதாயிரங்க. ஹெச்எஃப் இதை இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துருங்க, இந்த கன்று முப்பதாயிரம் அப்படின்ட்டு. பாருங்க, கண்ணுக்குட்டி இப்போ தான் கொண்டு வராங்க. சூப்பர் சூப்பர் கண்ணுக்குட்டியாக இருக்குது மூணும்.
முப்பத்தாறு கேட்டுக்கிறேன்.
ஆனால் வா வாங்கியிருக்கீங்களாண்ணா?
தருமபுரி சொல்லு.
ஆமா, முப்பத்தாறு.
நீ கிளிறாங்க இருப்பதி கிளிறாங்க சொல்லு.
அது நீ பேசுமாமா நம்மளுக்கு என்னது?
ஆ சொல்லுப்பா.
இல்லைண்ணா, வாங்கியிருக்கீங்களா கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கிருக்கப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏ என்ன விலைங்க?
அது முப்பத்தாறு கேட்டு கொடுக்கல, பன்னெண்டரை விலைக்கு
இது விலை வந்து முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு கேட்டிருக்கோம்.
ஆ
கேட்டுக்கிறேங்க.
அவர் நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காரு.
சரி சரிங்கண்ணா.
தருமபுரி மாவட்டம் சிவாதாபா ஹோட்டலு.
ஒரு என்ன பதினஞ்சாயிரம் ரூபா அந்த ரேஞ்சு.
ஒரு கன்று வந்து பதினஞ்சாயிரரூவா.
பதினஞ்சாயிரம் ரூபா சொல்றாடி. நான் வந்து போய் பன்னெண்டு விலைக்கு முப்பத்தாறு கேட்டுக்கிறேன்.
சரி சரி சரி.
ஏதோ அந்த வரைக்கும் தான்
புரியா புரியா புரியா, காசு பணம் அங்க கொடுக்குது. குட்டை விடு, குட்டை விடு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரியமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க.
நண்பர்களே, இதே பாருங்கள், இதெல்லாமே கிராஸ் பிரீடுங்க, கொஞ்சம் கிராஸ் பிரீடு. உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு கன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கன்று பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இதெல்லாமே இந்த ஜோடி வந்து முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம், அதாவது ஒரு ஜோடி வந்து எழுபதாயிரங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு கம்மி ரேட்டில் தான் சொல்கிறாங்க. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் இருபதாயிரம் தான் சொல்கிறாங்க. இது பாருங்கள், சிந்தாமணி பிரீடுங்க. இதெல்லாமே ஒயிட் மெஜாரிட்டி.
தெரியுமா காசு கேட்க தெரியுமா?
இந்த வாரம் பாருங்க, அண்ணன் வந்துட்டு ஒரு பத்து கிடையாது பக்கம் கொண்டாந்துருக்காரு. அதெல்லாம் என்னென்ன விலையில இருக்குன்னு நம்ம கேட்கலாம். அதே மாதிரி நீங்களும் பாருங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க இருக்குது. அதாவது ஒரு எட்டு மாதத்து குட்டி, ஆறு மாதத்து குட்டி அந்த மாதிரி தான் இருக்குங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு எட்டு கொண்டாண்டோம் தம்பி.
எட்டு கொண்டாந்தீங்களா?
ஆ,
சரி, இதெல்லாம் என்னென்ன விலைன்னா இருக்கு?
இதெல்லாம் வந்து முப்பது ரூபாய்க்கு மேலே ஆகும் தம்பி.
முப்பது ரூபாய்க்கு மேலே தான்.
ஆ,
ஓ, இந்த ஃபஸ்ட்டு குட்டி என்னண்ணா சொல்கிறீங்க?
என்ன பிரதர் இதுங்களா?
ஃபஸ்ட்டு குட்டி என்ன சொல்கிறீங்க? ஆ, முப்பதாயிரம்.
இது முப்பது ரூபா சொன்னா இரு இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, அடுத்து
இல்லை, என்ன அதுக்கெல்லாம் வராது.
அதுக்குள்ளே வியாபாரம் பண்ணிட்டாரு.
மேலே தானே கீழே வராது. இல்லை நிச்சயமாக வராது. வராது என்ன? இல்லை நிச்சயமாக வராது. வராது என்ன? இல்லை எப்பா வரல. கொண்ட
அண்ணா அந்த ஒயிட் மெஜாரிட்டி எப்படி சொல்கிறீங்க?
இதா முப்பது ரூபா சொன்ன பிரதர்.
ஆ, முப்பதாயிரம் ஜோடி.
ஆ, தனித்தனியா
இல்லை தனித்தனியாக? தனித்தனியாக முப்பதாயிரம். நண்பர்களை பாருங்க, இருபத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பது ரூபா சொன்னா இருபத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆ,
சரி, இந்த பிளாக்கு?
பிளாக் வந்து இருபத்தாறு சொன்னேன், இருபத்தி மூணு கேட்குறாங்க.
ஆ, இருபத்தி மூணு கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
என்ன பிரதர்?
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நேரம் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு. ஆ
ஸ்லோவாக தான் இருக்கு. இல்லைன்னா இந்நேரம் ஏழு மணி ஆச்சு, இந்நேரம் படபடம் விற்பனை ஆயிருக்கும்.
ஆமாம். அதான் அது இருபத்தி ஏழு சொன்னேண்ணா.
நண்பர்கள், இன்னைக்கு சந்தை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்கு. இன்னைக்கு சந்தை ச கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு.
என்ன வருதா?
சந்தை கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு. என்னண்ணா?
ஆமாம், ஸ்லோவாக தான் இருக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இத்தனை கூட இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோ தான் இருக்கு.
ஆ சரிங்கண்ணா சரிங்க.
கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு.
உண்மையிலே காட்டினேன். அட சாமிக்காக கொடுக்க சாமி பண்ணல. தட்டு வாங்கினா கொடு, தட்டு வாங்கி கொடு, தட்டு வாங்கி கொடு. எல்லாம் என்ன
நீ வாங்க மாட்டு. ஏய் செருப்பு கழட்டி நீ வாங்க.
ஒரு நல்லா வளர்த்து ஒரு லட்சத்துக்கு மாடாங்க நல்லா வருது போ குட்டி. ஐநூறு வாங்கினா எதுனா அது வாண்ணா வா, முன்னால வா. எல்லாம் ரேட்டு பின்னால் தான் நீ மாடு வாங்கலாம்னு சொல்ற, முன்னால வந்து என்ன தெரிஞ்சு மரத்துக்கு வந்தியா மாடு வாரத்துக்கு வந்தியா? மாடு வேணா வந்து பாரு, வாங்க வா.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு இப்போ இருபது கன்று கொண்டாண்ணா.
இருபது கன்று கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாண்ணா.
எல்லாம் என்னென்ன விலையிலண்ணா இருக்குது?
எல்லாம் ஒரு முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா.
அந்த ரேஞ்சில் இருக்குது. எல்லாம் பல்லு போட்டிருக்கு, பல்லு போடாமல் இருக்கா?
பல்லு போடாத தான் எனக்கு இதெல்லாம்.
பல்லு போடாமல் தான் இருக்குது.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்கண்ணா இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு?
இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் நிலவரம் கம்மிண்ணா.
கொஞ்சம் நிலவரம் கம்மி தான், ஒரு பரபரப்பே இல்லாமல் இருக்குது.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கம்மி தான். பரபரப்பு ஆமாம் இல்லைங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ எல்லாமே நாற்பது ரூபாய்க்கு மேலே இருக்காண்ணா கீழேயா?
எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு மேலே தானே இருக்குது.
நாற்பது ரூபாய்க்கு மேலே. ஆ சரிங்கண்ணா.
ஆமாண்ணா ஆமாம்.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து சந்தை கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்குது.
பாருண்ணா, எதாவது பாருண்ணா. நல்லா தீ எல்லாமே தீனி நல்லா இருக்குண்ணா. வேணா குட்டி
எது பிடிக்குது பாருவா. அவன் கிருஷ்ணன் கை கொஞ்சம் நல்ல கை
எந்த குட்டி வேணா பிடிச்சி வேணா வேணா.
சொல்ல அதான் பாரு. இதுல
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இப்போ மூணு கன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மூணு கன்று என்னென்ன விலையில இருக்குண்ணா?
அண்ணா இது ரெண்டு ஜோதி நான் நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணா.
சரிங்க, நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆ ஆ இது பதினெட்டு ரூபா சொல்கிறேண்ணா.
இதுங்க பதினெட்டரை.
ம்
கொஞ்சம் நான்
சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாகும் பாருண்ணா.
ஆ சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என்னென்னா ரொம்ப ஸ்லோ தான்,
ரொம்ப ஸ்லோவாண்ணா அன்னைக்கு. ஆ ரொம்ப ஸ்லோவாக தான் போகுதுண்ணா. போன வாரத்துக்கு இந்த வாரம் ரொம்ப ஸ்லோவாண்ணா.
ரொம்ப ஸ்லோவாக தானே இருக்குது. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே பாருங்க, இந்த வாரம் இவ்வளோ கண்ணுக்குட்டிகள் கிடாரிகள் வந்திருக்கு. ஆனால் விற்பனை வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக தாங்க இருக்குது.
அந்த குட்டி எல்லாரும் கணக்குலையும் சேர்த்து புடிச்சுங்களா? அந்த குட்டி ஆயிடுச்சு.
எல்லாம் இந்த வாரம் வந்து சூப்பர் சூப்பர் கண்ணுக்குட்டிகளாக வந்திருக்குங்க. ஆனால் விற்பனை தான் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் பாருங்க எவ்வளோ க கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள் வந்திருக்குன்னு பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹெவி சைஸில் பெரிய சைஸ்லேயே வந்திருக்கு, சின்ன சைஸ்லேயே வந்திருக்கு.
ஆனால் இந்த வாரம் எவ்வளோ கண்ணுக்குட்டிகள் கிடாரிகள் வந்திருக்கோ அந்த அளவுக்கு வியாபாரிகளும் விவசாயிகளும் வரல. கூட்டமே இல்லாமல் தாங்க இருக்குது. எல்லாமே ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க. இங்கே பாருங்க, வியாபாரிகள்லாம் அப்படியே ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்காங்க. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குது இன்னைக்கு சந்தையில். இந்த மாதிரி டைம்ல எல்லாம் கொஞ்சம் நம்ம விலைக்கு எடுக்கலாங்க. இது பாருங்க, ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் பல்லு போட்டுச்சா?
ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
கா
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பதினஞ்சு கொண்டாந்துங்க.
பதினஞ்சு கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் நம்மளுது தானா?
ஆமாம், நம்மளுக்கு தான் அது.
சரி, என்னென்ன விலையில இருந்திருக்கு?
எல்லாம் நாற்பது, நாற்பத்தஞ்சி, முப்பது, முப்பத்தேழு அப்படி இருக்குங்க.
ஆ சரி, இது இது ஒரு வேளை சொல்லுங்க, என்ன விலை?
இதுங்களா?
ஆ
இது வந்து முப்பத்தி ஏழு ரூபாங்க.
பல்லு போட்டிருக்காது?
பல்லு போடலைங்க.
பல்லு போடல.
பல்லு போடல.
முப்பத்தி ஏழு ரூபாயா?
ஏழு ரூபாங்க.
பின்னாடி நிற்கிறதுங்க
பின்னாடி இருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்கிறேன்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமாங்க.
சரிங்க.
அவங்க இருபத்தேழு கேட்குறாங்க.
ஆ இது மீதியெல்லாம் வந்துட்டு நாற்பது ரூபாய்க்கு மேலே, நாற்பது ரூபாய்க்கு மேலே, நாற்பது ரூபாய்க்கு உள்ளே இருக்கு அங்கே லாஸ்ட்டு.
ஆ நாற்பது ரூபாய்க்கு மேலே. ஆ ஆ இருக்குது. லாஸ்ட்டில் உள்ளேயும் இருக்குது.
சரிங்க சரிங்க.
ஆ
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? எத்தனை கொண்டாந்தீங்க?
இன்றைக்கி பதினஞ்சு கொண்டாந்துங்க.
பதினஞ்சு கொண்டாந்தீங்க. இப்போ எத்தனை விற்பனை ஆயிருக்குங்க?
ஒரு ஆறு ஏழு விற்றுருக்குது.
ஆறு ஏழு விற்றுருக்கு.
ஆ
சரி, இன்னைக்கு சுலபமாக தான் இருக்குது சந்தையே. ஆ சரிங்க, ஓகே.
ஆமாம், சுலவு தான். ஆ
பாருங்க, இந்த ஐயா கொண்டாந்ததெல்லாம் இதாங்க, இதான் கொண்டு வந்திருக்காரு.
நண்பர்களே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரேஞ்சு தாங்க சொல்கிறாங்க. ஒவ்வொரு கன்றும் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் முப்பதாயிரம் சொல்கிறாங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் இன்றைக்கி வியாபாரம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. ரொம்ப ரொம்ப மந்தமான சூழ்நிலையில தான் இருக்குது. கொண்டு வந்த கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வந்து அப்படி அப்படி அப்படியே நிற்கிது, விற்பனையே இல்லை இன்றைக்கி. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு இருபது அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்ததெல்லாம் அப்படி அப்படியே டோட்டலாக நிற்கிதுங்க, விற்பனையே ஆகலை.
அட்டை வண்டி எடுத்து போவ உனக்கு ஒரு தட்டு கூட
எடுத்துரு எடுத்துரு வீடு எடு எல்லாம் எடு. அண்ணா பேட்டி கொடுக்குவாரு.
நண்பர்களே, உங்களுக்கு கிடாரிகள், சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.